எடப்பாடி பழனிசாமியின் கை கூலியாகத்தான் சவுக்கு சங்கர் செயல்பட்டு வருகிறார் திருச்சியில் பாஜக சூர்யா சிவா பேட்டி சமூக வலைதளமான யூடியூபில் முக்குலத்தோர் சமூகத்தினையும் பசும்பன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழாவையும் அவமானப்படுத்தும் விதமாகவும் முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் எந்த வேலைக்கும் செல்லாமல் குடிபோதையில் இருப்பதாகவும் குற்றப்பின்னணி உடையவர்களான அந்த சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்களை எந்த ஒரு நிறுவனமும் வேலைக்கு சேர்க்க இருப்பதாகவும் தேவர் ஜெயந்தியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சாதி கலவரத்தை தூண்டும் விதத்தில் இழிவான கருத்துக்களை பேசிய சவுக்கு சங்கர் தனது யூடியூப் டியூப் சேனலில் வெளியிட்டிருப்பது முக்குளத்தோர் சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு மிகுந்த மன வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் சவுக்கு சங்கர் மீதும் சவுக்கு சங்கர் யூடியூப் சேனல் மீதும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாரதிய ஜனதா கட்சி ஓபிசி சார்பில் மாநில பொதுச் செயலாளர் திருச்சி சூர்யா சிவா திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தார் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பாரதிய ஜனதா கட்சியின் ஓபிசி அணி சார்பாக யூடியூபர் டியூபர் சவுக் சங்கர் கடந்த காலங்களில் பசுமன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தியை பற்றியும் புக்குளத்தோர் சமூகத்தை பற்றியும் இழிவான கருத்துக்களை யூடியூப்களில் பதிவு செய்துள்ளார் குற்றப்பின்னணி உள்ளவர்கள் மட்டுமே அச்சமுதாயத்தில் இருக்கிறார்கள் எனவும் எந்நேரமும் இளைஞர்கள் வேலைக்கு செல்லாமல் குடிபோதையில் நில நிலவி வருவதாகவும் பொது நிறுவனங்கள் முப்புளத்தோர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களை வேலைக்கு எடுப்பதற்கு யோசிப்பதாகவும் ஐயா பசுமன் தேவர் ஜெயந்தியில் பெண்களுக்கு ஒரு அசௌகரியமான சூழ்நிலை நிலவுவாதம் போன்ற கருத்துக்களை ஒற்றை சமூகத்தை பெரும்பான்மை சமூகத்தையும் தெய்வமாக வழிபடும் ஐயா பசுமன் முத்தராமலிங்க தேவரை அவர் இழிவுபடுத்தும் விதமாக கருத்துக்களை பதிவு செய்திருந்தார் இது சமூகத்தில் ஜாதி கலவரங்கள் தூண்டுவதற்கும் சமுதாய ரீதியான கருத்துக்களை பதிவு செய்து சட்டம் ஒழுங்கை கெடுப்பதற்குமான முயற்சியில் அவர் ஈடுபட்டுள்ளதை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியின் ஓபிசி அணி சார்பாக இன்று கண்காணிப்பாளர் அவர்களிடம் புகார் கொடுத்துள்ளோம் அதை அவர்கள் பெற்றுக்கொண்டுள்ளார்கள் அதற்கு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளார்கள் எங்களுக்கு புகார் கொடுத்து நடவடிக்கை எடுத்து இருக்குது இப்போ நீங்கள் காரணம் சார் அதாவது பெண்களை பற்றி பெண் காவலர்களை பற்றி இழிவாக பேசினதுக்கு உண்டானதுக்கு இது வரைக்கும் தமிழ்நாடு காவல்துறையிலிருந்து முப்பத்தஞ்சு புகார்கள் பெற்றிருக்காங்க அதுக்குண்டான எஃப்ஐஆர் தான் பதிவு செஞ்சுருக்காங்க முக்குளத்தோர் சமூகத்தை பற்றி விமர்சனம் செய்ததுக்கு கோயம்புத்தூரில் ஒரு ஒரு புகார் பெற்று அதற்கு எஃப்ஐஆர் பதிவு செய்துள்ளார்கள் பாரதிய ஜனதா கட்சி என்றைக்குமே வந்து ஜாதியை பற்றி இழிவுபடுத்தக்கூடாது என்ற எண்ணத்தில் ஜாதி அரசியலோ மத அரசியலோ விரும்பாதவர்கள் அப்படி இருக்கக்கூடிய எண்ணத்தில் எங்களுடைய ஓபிசி அணியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய பணி என்பது சுதந்திர போராட்டத் தலைவர்கள் மற்றும் சமுதாயத் தலைவர்களை வழிபடுவதும் அவர்களுக்கு தேவையான பெருமை பெருமையை போற்றுவது மட்டுமே எங்களுடைய அணியோட பணியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் தேவர் ஜெயந்தியை பற்றி இழிவாக பேசியதை கட்சி சார்பாக புகார் கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை என்பதனால் அதை கொடுத்துருக்கோம் சார் அதாவது உண்மையிலேயே வந்து நானும் முப்பத்தி ரெண்டு நாட்கள் பாஜகவுக்கு வந்த பிறகு சிறைச்சாலையில் திருச்சி மத்திய சிறைச்சாலையில் இருந்தேன் எனக்குமே வந்து இதே செந்தில்குமார் அவர்கள் தான் கண்காணிப்பாளராக இருந்தார் நீங்கள் உண்மையிலேயே அவர் ரொம்ப நேர்மையான அதிகாரி சவுக்கு சங்கர் நிறைய இடங்களில் பகைகளை சம்பாதித்து வச்சிருக்கிறார் இன்றைக்கும் எடப்பாடியின் கைகூலியாக செயல்பட்டு மற்ற இடத்துல எல்லாத்துக்கும் இருக்கிறார் ஆளுநரை சந்தித்ததை கூட பதிவு செய்து வைத்திருக்கிறாருங்க மாதிரி எடப்பாடியை எத்தனை முறை அவர் நாளைக்கு பேசினதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காருங்கிறது யாருக்குமே தெரியாது கடந்த காலங்களில் கொடைநாடு கொலை வழக்கு முதற்கொண்டு சவுக்கு சங்கர் வந்து எடப்பாடியுடன் நெருக்கமாக பயணித்துள்ளார் என்பது சில விசாரணைகள் மூலமாக காவல்துறை மூலமாக தகவல்கள் வெளியே வருகிறது கொடநாடின் முக்கிய குற்றவாளி கனகராஜ் அவர்கள் வந்து ஒரு கார் விபத்தில் இறந்திருந்தார் அதில் வந்து அவருடைய அந்த கார் உரிமையாளரும் அந்த காரை ஓட்டி சென்றதும் மல்லிகா நல்லுசாமி என்ற ஒரு பெண் அவங்க வந்து சவுக்கு சங்கருடைய நெருங்கிய நண்பர் இதை சம்மந்தப்பட்டு விசாரணைக்கு எடுக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாத்தையுமே நிறையா விஷயங்களை ஆஃப் பண்ணியிருக்காங்க ஸோ இது மாதிரி எடப்பாடி பழனிசாமியுடன் சவுக்கு சங்கர் நீண்ட தூரம் பயணிச்சிருக்காரு நிறையா ரகசியமான விஷயங்களில் ஈடுபட்டிருக்காருங்கிறப்ப அவருக்கு நிறையா உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருக்குது நீங்கள் அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வ நியூஸ் சேனலில் மூணு நாளாக தொடர்ச்சியாக ஒரு செய்தியை மக்களிடம் பதியறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க தமிழ்நாடு காவல்துறையில் ஆர்டிஐ போட்டு நாங்கள் எடுத்திருக்கோம் அதில் வந்து ரெண்டு வருஷத்தில் இரநூறுக்கும் மேற்பட்ட கைதிகள் தற்கொலை பண்ணி செத்துருக்காங்கன்னு சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்த மூணு நாளாக அவங்க செய்திகளில் போட்டு மக்கள்கிட்ட பதிய வச்சுக்கிட்டு இருக்காங்க இது எதற்காக அவங்க செய்கிறாங்கங்கிறது நமக்கு நல்லா தெரியுது அவருக்கு அச்சுறுத்தல்கள் நிறையா இருக்குது ஒரு நேர்மையான கண்காணிப்பாளர் செந்தில்குமார் மாதிரி ஒரு ஆய்வாளர் அங்கே இருக்கிறது கண்காணிப்பாளர் இருக்கிறது தான் சவுக்கு சங்கருடைய உயிருக்கு உண்மையிலே பாதுகாப்பான விஷயம் சவுக்கு சங்க சார் உண்மையிலே அவருடைய இயக்கத்திலும் அவங்க தானே எல்லா விஷயத்துலையுமே இப்போ பசுமன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தியை அவர் விமர்சனம் செய்வதே எதற்காக அப்படின்னா ஆர் உதயகுமார் அவர்கள் அதே ஜெயந்தியில் போயிட்டு நாளைக்கு அடுத்த அடுத்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமின்னு கோஷம் போட்டார் அதற்கு உண்டான எதிர்ப்புகள் கிளம்புச்சு அதுக்கப்புறம் எடப்பாடி மரியாதை போனார் அவர் மாரி சிறப்பு வச்சு நடந்துச்சுங்கிறதுனால முதலாளியை விமர்சனம் செஞ்சாங்கங்கிற சமூகத்தையே மொத்தமாக இழிவுபடுத்தணுங்கிறது தானே சவுக்கு சங்கருடைய நோக்கமாக இருக்குது அவர் கண்டிப்பாக ஆரம்ப காலத்திலேருந்து தேர்தல்லேயும் சரி அவருடைய மற்ற விஷயங்கள் விமர்சனம் செய்தது ஆளுங்கட்சியை விமர்சனம் செய்தது பாஜக விமர்சனம் செய்தது தொழிலதிபர்களை மிரட்டியது காவல்துறை அதிகாரிகளை விமர்சனம் செய்வது எல்லாமே அவர் எடப்பாடிக்கு எடுபடியாக இருந்தார் என்பதையே காட்டுகிறது